வணக்கம் நண்பர்களே. நீங்கள் தொழில் முனைவோராக ஆசைப்படுகிறீர்களா? ஏதாவது புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டும், பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டும் நினைக்கிறீர்களா? அல்லது ஏற்கனவே ஆரம்பித்து இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு சிறிய ஆலோசனை தான். நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்த ரெண்டாவது மாதத்திலேயே ஒரு நபரை வேலைக்கு வைப்பதற்கு யோசிங்க. அது எப்படி சார், நான் இன்னும் செட்டிலே ஆகலை, எப்படி சார் நான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கலாம். இரண்டாவது நாள் மாதமே நீங்கள் ஒரு ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வைத்து நீங்கள் செய்கின்ற சிறிய சிறிய வேலைகளை எல்லாம் அவருக்கு கற்றுக் கொடுத்து அவரை அந்த வேலையை செய்ய வைத்து விட்டால், delegating all small works which can be delegated, அதெல்லாம் கொடுத்து செய்ய விட்டால் நீங்கள் உங்களோட பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதை பற்றி, பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணுறதை பற்றி யோசிப்பதற்கு நேரம் இருக்கும். இல்லை என்றால் ஏலிருந்து இசட் வரைக்கும் அவ்வளோ வேலை நீங்கள் தான் செஞ்சிட்ருப்பீங்க. அடுத்த லெவல் நீங்கள் திங்க் பண்ண முடியாது. இப்போ இரண்டாவது விஷயம், அவருக்கு எப்படி சம்பளம் கொடுப்பது என்று யோசிப்பீங்க இல்லையா? அந்த சம்பளம் கொடுப்பதற்காக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கு இல்லையா? அங்கே உழைப்பு அதிகப்படும் இல்லையா? ஆனால் அதுக்கு தக்கன வருமானம் கிடைக்குங்கிறது ஒரு பெரிய நுணுக்கம். எவ்வளோக்கு எவ்வளோ உழைத்து அவருக்கு சம்பளத்துக்காக நீங்கள் உழைக்க ஆரம்பிக்கிறீங்களோ, பிஸ்னஸை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கான்ஃபிடெண்ட்டாக இறங்கி பண்ணுவீங்க, அடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு நுணுக்கம் தான். நீங்கள் மேக்ரோ லெவலில் திங்க் பண்ணாதான் விரிவாக்கம் இல்லை லாபத்தை அதிகப்படுத்துவது, வாடிக்கையாளர்களை கூட்டுவது, இதெல்லாம் பண்ண முடியும். நீங்கள் சிறிய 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 வேலைகளை நீங்களே செய்து கொண்டிருந்தால் அதுலாம் நம்ம நேரம்லாம் சரியாக போயிடும், உங்களோட நேரம்லாம் சரியாக போயிடும். நிறைய பேரை நான் பார்க்குறப்ப அடுத்த லெவல் போக முடியாமலே இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமாக இதுதான் இருக்கிறது. இது ஒரு சிறிய ஆலோசனையாக எடுத்து முயற்சி பண்ணி பாருங்க. நிறைய வெற்றி பெற்றவர்கள் இதுதான் பண்ணியிருக்கிறாங்க. உங்கள் நண்பன் Arasu Shanmugasundaram. Thank you.